வணக்கம் மக்களே, நான் உங்கள் பகலவன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா, ஒரு டீம் உலகக்கோப்பை ஜெயிக்கிறதுக்கு எது தேவை அப்படிங்கிறது தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை ஜெயிச்சிருக்கு. வாங்க, என்னென்ன விஷயம் ரொம்ப முக்கியம் உலகக்கோப்பை ஜெயிக்கிறது அப்படிங்கிறது பார்க்கலாம். முதல் விஷயம், சரியான டீம் காம்போசிஷன் அப்படிங்கிறது முக்கியம். ஏன்னா ஒரு டீமில் எக்ஸ்பீரியன்ஸ்டான பிளேயர்ஸும் தேவை, யங் டேலண்ட்ஸும் தேவை. அப்போது பேட்டிங், பவுலிங் அண்ட் ஃபீல்டிங் இப்படிங்கிற காம்போசிஷன் வந்து ஒரு மிக்ஸ்டாக இருந்ததுனாக்கா it will be more useful for the team. ரெண்டாவது, எஃபெக்டிவான லீடர்ஷிப். ரோஹித் சர்மா ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தார் இந்த சீசனில் வேர்ல்டு கப்போடைய லீடர்ஷிப் குவாலிட்டி. அப்போது ஒரு கேப்டன் அப்படிங்கிறவர் ஒரு டீமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பதினோரு பிளேயருமே நல்லா விளையாடணும், ஆனால் அதில் ஒருத்தர் டீமை முழுக்க வந்து நிர்வகிக்கக்கூடிய திறன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப இன்ஸ்பிரேஷனலாக இருக்கணும். அவர் வந்து நல்லா விளையாடணும் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அவங்கள பார்த்து தான் மற்ற பேர் மற்ற பேர் இருக்காங்களே அவங்க வந்து இன்ஸ்பயர் ஆவாங்க. அப்புறம் ஃபீல்டில் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவர் வந்து கையாளுறதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் ஃபீல்டுக்கு பின்னாடி மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து எடுக்கக்கூடிய சில டிசிஷனில் மாற்றங்கள் வந்து மாற்று கருத்து இருக்கலாம். ஆனால் அவர் வந்து பேசி அதை ஃபீல்டு கோச்சோடையும் சரி, பேட்டிங் கோச்சையும் சரி, இல்லை ஹெட் கோச்சையும் சரி, அவங்க வந்து கண்டிப்பாக அதை நிவர்த்தி பண்ண வந்து ட்ரை பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஃபீல்டில் அவருங்க எடுக்கக்கூடிய டிசிஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சில ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது கேப்டன்சியில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் அதெல்லாம் பயன்படுத்தணும். அடுத்தது கன்சிஸ்டண்டான பெர்ஃபார்மன்ஸ். எந்த ஒரு மேட்ச் நடந்தாலும் சரி, அதை கண்டிப்பாக அவங்களுடைய பாசிட்டிவான இன்டென்ட்டோட விளையாண்டு சுச்சுவேஷனுக்கு தகுந்தாப்புல அதை மாற்றி விளையாடுறதுக்கு முயற்சி பண்ணணும். அடுத்தது ரொம்ப டெப்த்தான ப்ரிப்பரேஷன். சரி, இந்த டெப்த்தான ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிறது என்னென்ன அப்படின்னாக்கா, இந்த ட்ரைனிங்கில் வந்து நெட் ப்ராக்டிஸ் பண்ணுறது மட்டும் கிடையாது. ஒரு ஆப்போனண்ட்டாக விளையாட போகிறோம்னாக்கா அவங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம டீமோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படிங்கிறதும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதில் ஒர்க் அவுட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடாப்டபிலிட்டி. இப்போ ஒவ்வொரு இடத்துக்கு போய் நம்ம விளையாட வேண்டியது இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய உலகக்கோப்பை எடுத்துக்கிட்டால் கூட யூஎஸ்ஏ அண்ட் வெஸ்ட் இண்டீஸில் போய் விளையாண்டாங்க. அப்போது ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து வெவ்வேறு கண்டிஷன்ஸ் அடாப்டபிலிட்டி வந்து இருக்குது. பிச் வேறு மாதிரி இருக்கும், கண்டிஷன்ஸ் வேறு மாதிரி இருக்கும், வெதர் வேறு மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து அடாப்ட் பண்ணி விளையாடுறதுக்கு பிளேயர்ஸ் வந்து தயாராகிக்கணும். அடுத்தது ஸ்ட்ராங்கான பெஞ்ச். இப்போது திடீர்னு யாராவது வந்து சரியாக பெர்ஃபார்ம் பண்ணல, முன்னணி பிளேயராக இல்லாட்டினாக்கா யங் டேலண்ட்டோ இல்லாட்டினாக்கா எதிர்பாராத இன்ஜுரி நடந்துச்சுனாக்கா சப்போர்ட்டிங் பிளேயர்ஸ் அப்படிங்கிறவங்க ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கணும். அந்த குறிப்பிட்ட பிளேயரை ரீப்ளேஸ் பண்ணுற அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அடுத்தது ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங். இந்த ஸ்ட்ராட்டஜிக்கான பிளானிங் அப்படிங்கிறது இப்போது இருக்கக்கூடிய நவீன உலகத்தில் கிரிக்கெட் அப்படிங்கிறது ஜென்டில்மேன் கேம் தான். இருந்தாலும் அது வந்து மோர் இன்டூ டெக்னிக்கல் கேமாக மாறிடுச்சு. டேலண்ட்டை பேஸ்டு கேமாக இல்லாமல் டெக்னிக் பேஸ்டு கேமாக. அப்போது நிறைய வீடியோ ஃபுட்டேஜ்லாம் எடுத்து யார் யார் என்னென்ன விஷயத்தில் வந்து வீக்காக இருக்கிறாங்க அப்படிங்கிற டேட்டா அனாலிசிஸ்லாம் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக டேட்டா அனலிஸ்ட் மெம்பரோடைய டீமோட சேர்ந்து கலந்து ஆலோசித்து பிளேயர்ஸ் வந்து அதை மேக் யூஸ் பண்ணிட்டாக்கா ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்தது எக்ஸலண்ட்டான ஃபீல்டிங். நம்ம கிரிக்கெட் அப்படிங்கிறது ரெண்டே ரெண்டு விஷயத்துக்கு மட்டும்தான் ரொம்ப முக்கியத்துவம் தரதா நினச்சிக்கிட்டு இருக்கோம். பேட்டிங் அண்ட் பவுலிங் கிடையாது. உங்களுக்கே தெரியும், சூரியகுமாருடைய கேட்ச் தான் வந்து மேட்சே மாற்றுச்சு, நமக்கு வேர்ல்டு கப் ஜெயிக்கிறது காரணம் இருந்துச்சு. அப்போது ஃபீல்டிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருந்ததுனாக்கா it will be more useful for the team. பவுலிங்கும் சரி பேட்டிங்கும் சரி. அது அது எப்படிலாம் பண்ணலாம்னாக்கா எக்ஸ்ட்ராடினரியான கேச்சஸ் வந்து பிடிக்கிறதுல, ரன் அவுட் வந்து அருமையாக பண்ணுறதுல, ஈவன் பவுண்ட்ரி வந்து சேவ் பண்ணுறது கூட ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப கம்மியான மார்ஜினில் வந்து ஜெயிக்க எத்தனையோ மேட்சஸ் வந்து இருக்குது. அதெல்லாம் காரணம் கண்டிப்பாக வந்து கிரெடிட்டு அந்த கஷ்டமான பவுண்ட்ரிஸ் எல்லாம் போய் சேவ் பண்ண ஃபீல்டர்ஸ் எல்லாம் சேரும். அடுத்தது சப்போர்ட்டிங் ஸ்டாஃப், கோச்சஸ் ஆகட்டும், ஃபிசியோதெரபிஸ்ட் ஆகட்டும், அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன அனலிஸ்ட் டீம் மெம்பர் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஒரு நல்ல கைடன்ஸாகவும் சப்போர்ட்டாகவும் இருக்கணும். மெயினாக யார் யாரெல்லாம் போய் டீம் ரெப்ரசன்ட் பண்ணி பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்களோ அவங்களுக்கு ஒரு நல்ல கைடன்ஸ் வந்து ஏற்படுத்தி தரணும். அடுத்தது டீம் மாரல். டீம் மாரல் அப்படிங்கிற பண்பாடு எதை சார்ந்திருக்கு, அவங்களுடைய ஒழுக்கம் வந்து எதில் சார்ந்திருக்குனாக்கா யூனிட்டி தான். ஒவ்வொருத்தவங்க வந்து பார்த்திங்கனாக்கா ஒவ்வொரு மனப்பான்மையில் இருப்பாங்க, சில கருத்து வேறுபாடெல்லாம் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக எந்தவித சண்டையும் இருக்கவே கூடாது. சில பேர் பேசாமலாம் இருந்திருக்காங்க. இந்தியன் கிரிக்கெட் டீமில் கூட அது நடந்திருக்கு. ஆனால் இது வந்து ஒரு டீமாக போய் பெர்ஃபார்ம் பண்ணும்போது இது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு அழகு கிடையாது. அதனால் யூனிட்டி is strength. அடுத்தது கீ மேட்சஸில் ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணி க்ரூஷியலான பெர்ஃபார்மன்ஸஸை எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். விராட் கோலி அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம். ரோஹித் சர்மா கிட்ட வந்து கூட சிலர் கேட்டாங்க பேட்டியப்போ, விராட் கோலி ஃபைனலில் வந்து விளையாடுவாரா அப்படின்னு. எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி ரோஹித் சர்மா வந்து பேட்டி கொடுத்தாரு. அதே மாதிரி ரோஹித் சர்மா வாக்கு பலிக்கிற மாதிரி விராட் கோலி அருமையாக விளையாடு கொடுத்துட்டாரு ஃபைனலில். அவருடைய பேட்டிங் ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்துச்சு இந்தியா கப்பை ஜெயிக்கிறதுக்கு. அப்படி டீம் பிளேயர்ஸை நம்பணும். அப்படி நம்பிக்கை வைக்கிறத வந்து காப்பாற்றக்கூடிய அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்கணும். அடுத்தது ஃபேன் சப்போர்ட். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஓடிஐ ஃபைனலில் ஆஸ்திரேலியாவோட இந்தியா தோத்துருச்சு. ஆனால் இந்திய ரசிகர்கள் வந்து மனமுடைஞ்சு போனாலும் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுல கொஞ்சம் கூட சளைக்கலை. வெளிநாடுகளில் போய் சப்போர்ட் பண்ணாங்க, யூஎஸ்ஏ அண்ட் வெஸ்ட் இண்டீஸில் போய். அப்படி ஒரு ஃபேன் சப்போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு டீமுக்கு. ஃபுட்பாலில் எப்படி வந்து கிரேசியான ஃபேன்ஸ் இருக்காங்களோ அதுக்கு அடுத்ததாக கிரிக்கெட்டில் அப்படிங்கிறத சொல்லி சொல்லுவேன். ஸோ ஃபேன் சப்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா டீமில் அது சேர் பண்ணுறீங்க, நீங்கள் நிறைய பேர் வந்து கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க, முக்கியமான பிளேயரோடைய பேரை சேன் பண்ணுறது, அப்புறம் கண்ட்ரியோட பேரை வந்து சேன் பண்ணுறது, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக என்தூசியாஸ்டிக்காக இருக்கும். அது பாசிட்டிவான மைண்ட் செட்டை வந்து டீமுக்கு வந்து க்ரியேட் பண்ணும். ஸோ இதெல்லாம் தான் முக்கியமான விஷயங்கள். ஒரு டீம் வந்து அருமையாக விளையாண்டு உலகக்கோப்பை ஜெயிக்கணுன்னா என்னென்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நாள் ஒரு நல்ல விஷயங்கள் அருமையாக தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதோட உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்வது உங்கள் பகலவன். நன்றி, வணக்கம்.